பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரே இனம், ஒரே இது வந்து வாழ்வியல் முறை என்று சொன்னால் அது இந்து சமய வாழ்வியல் முறையில் மட்டுமே தவிர வேறு எந்த இதுலையுமே கிடையாது. இந்த ஊரில் மலைகள் பேர் எடுத்தாலும் சரி, இந்த பாரத நாட்டுக்குள்ள நதிகள் பேர் எடுத்தாலும் சரி, எல்லாமே பெண்களுடைய பேரை தான் நம்ம வச்சுருக்கோம். கங்கை, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி இப்படின்னு. அதை வழிபடக்கூடிய தெய்வங்களை பார்த்தீங்கன்னா அந்த பாரத நாடு முழுக்க வந்து கங்கை, துர்கா, சரஸ்வதி, வந்து அன்னத்துக்கு வந்து வந்து அன்னபூரணி, சரிங்களா, படிப்புக்கு வந்து சரஸ்வதி, அதே பார்த்தீங்கன்னா மாரியம்மன் சொல்லிக்கிட்டு பெண்கள் தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு இனம் அப்படின்னா இந்த சிந்து நதிக்கரை பக்கத்தில் வந்து நம்ம ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள். இந்த பாரத நாட்டில் முழுக்க இருக்கிற நதிகள், மலைகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாமே பெண் தெய்வத்தை தான் மேக்சிமம் பார்த்து நம்ம வந்து பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்து வந்திருக்காங்க. பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்கல இவங்க இன்னைக்கு வந்து சொல்கிறாங்க பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் பெண் தெய்வங்களை எப்படி வந்து இந்து சமுதாயத்தில் வழிபட முடியும்? நான் கேட்குறேன், இந்த நாட்டுக்கு கூட இந்த நாட்டிலிருந்து யார் எங்கே போனால் கூட சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? சிக்காகோ மாநாட்டில் வந்து முதல் எடுத்தோடனே என்ன சொன்னார்? நான் இந்தியா தாய் திருநாட்டிலே வந்திருக்கேன். இந்த தாய் திருநாடுன்னு சொல்கிற ஒரே நாடு வந்து இந்த பாரத திருநாடு தான் தவிர மற்ற உலகத்தில் இருக்கிற எந்த நாடும் வந்து நாட்டை தாய் நாடு என்று சொல்ல மாட்டா. அது உருவான இடம் வந்து இந்த இடம் தான். அப்போது தாய்க்கு நிகராக ஒரு நாட்டை நேசிக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் இந்த மண்ணிலே பிறக்கிறான் என்றால் அந்த எந்த அளவுக்கு பெண்ணுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரியான இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க, இப்படி இருக்கக்கூடிய இந்த இந்து சமுதாயத்தில் பெண்களை தெய்வமாக வலிக்கிறோம், நீங்கள் வந்து தெய்வத்துக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் எல்லாமே ரைட்டு, நதிகளுக்கு பெண்கள் பேரை வைக்கிறீங்க, மலைகளுக்கு பெண்கள் பேர், கும்பிட்ற சாமிக்கு பெண்கள் பேரே வழிபடுறீங்க, எல்லாமே கரெக்டு. ஆனால் இப்போ என்ன கேட்பானா, நம்மளை வந்து பொய் பிரச்சாரத்தில் வந்து என்ன கேட்பான், தீகா அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் எல்லாமே என்ன கேட்பானா, பொய் பிரச்சாரம் பண்ணி என்ன வார்த்தை கேட்பானா, எதுக்கு பெண்களை வந்து உடன்கட்டையில் எரிதல் வச்சீங்க, உடன்கட்டை எரிதல்ங்கிறது பெண்களுக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்பான். அது வந்து உங்களுடைய இந்து மதத்தில் வந்து ஒரு இதுதானே, பெண் அடிமை தானே அப்படின்னு கேட்பான். இப்போ நான் கேட்குறேன், 800 வருஷத்துக்கு முன்னாடி அந்த உடன்கட்டை எரிதல் இருக்குது அப்படின்னு ஒரு இது சம்பிரதாயம் இருந்துச்சானா கிடையவே கிடையாது. உடன்கட்டை எதுக்கு எரித்தாங்கன்னு சொன்னா அப்படின்னா, 800 ஆண்டுகளுக்கு முன்பாக முகலாய படையெடுப்புக்கு பயந்துக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் கணவரோடைய உடன்கட்டை இருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் திருமணம் எப்படி நடந்துச்சு? ஒரு பொண்ணை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கல்லை தூக்கணும், காலை அடக்கணும், ஒரு வீரனுக்கு தான் ஒரு பொண்ணை கொடுப்பாங்க எந்த ஒரு கிராமத்துலேயும் 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு, எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் இவனால தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சு வச்சாங்க. அப்படி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்கள் வந்து கணவன் இல்லை அப்படின்னு சொன்னால் இவன் வந்து கல்யாணத்தில் பொண்ணை தூக்கிட்டு போயிடுவான், கணவனை இழந்த பெண்களை வந்து சூறையாடிட்டு போயிடுவான். அப்போது தன் மானத்தை வந்து காப்பாத்துறதுக்காண்டி எண்ணற்ற பெண்கள் வந்து உடன்கட்டை எறிதல் அப்படின்னு ஒன்று வச்சாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், கணவன் எரிஞ்ச பிறகு நம்ம வந்து விழுந்து இறந்துடணும், நம்ம வந்து முகலாய படையெடுப்புக்கோ வெள்ளைக்காரனுக்கோ நம்ம உடல் வந்து நம்ம கற்பை காப்பாற்றிக்கிறதுக்காக இதை வச்சாங்க. ஆனால் இந்த மற்ற அரசியல் கட்சிக்காரனும் சரி எவனும் சரி இதை வந்து பேச மாட்டான். அதாவது முகலாய படையெடுப்புக்கு தான் வந்துச்சுன்னு இந்த உண்மை யாரும் பேச மாட்டான். அவன் என்ன சொல்கிறான், இந்து மதத்தில் தான் இந்த இது இருக்குது அப்படின்னு சொல்ல. நான் கேட்குறேன், இந்து மதத்தில் பெண்ணடிமை இருந்துச்சுன்னு சொன்னால் வேலு நாச்சியார் எப்படி வாள் எடுத்து வெள்ளைக்காரனை விரட்டி அடிக்க முடியும்? ஒரு பெண்ணடிமை அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தை வந்து இப்போ பெண்ணடிமைன்னு சொன்னால் வேலு நாச்சியாருக்கு வந்து வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம் இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்னு நம்ம கேள்வி கேட்கணும். இப்போ வேலு நாச்சியாரை பொறுத்த வரைக்கும் வாள் ஏற்றம் குதிரை ஏற்றம் எல்லாம் கற்றுக்கொண்டு ஒரு படையை வழி நடத்தி அது மூலியமா ஒரு முதல் சுதந்திர போராட்ட வீரர் பெண்மணி வீராங்கனை என்று சொன்னால் வேலு நாச்சியாரை தான். வேலு நாச்சியாருக்கு குயிலி தான் வந்து உறுதுணையாக இருந்தாங்க. புலித்தேவனுக்கு வந்து நம்ம ஒண்டி வீரன் தான் உறுதுணையாக இருந்தாங்க. இதில் வந்து அந்த காலத்தில் ஜாதி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ஜாதி உணர்வுகளை தான் இருந்துச்சே தவிர ஜாதி வெறி கிடையாது. வேலு நாச்சியாரை வந்து நாங்கள் வந்து நீங்கள் அப்போ ஏற்றுக்கலையா? வேலு நாச்சியார் வாழ்கிற காலத்தில் பெண்ணடிமை இருந்துச்சா? இப்போ நான் கேட்குறேன் கேள்வி, வேலு நாச்சியார் வாழ்கிற காலத்தில் வந்து பெண்ணடிமை இருந்துச்சுன்னு சொன்னால் வேலு நாச்சியாரும் சரி, குயிலும் சரி, லட்சுமி ராயன் சரி, யாருமே சரி வந்து என்ன பண்ணியிருக்க முடியாது அப்படின்னா போர் தொடுத்திருக்க முடியாது. கண்ணகி வந்து நீதி கேட்டு அரண்மனைக்கே உள்ளே போகிறா, என்னதான் சிலம்பு எடுத்துக்கிட்டு அந்த நீதி கேட்டு, அப்போ அவள் நீதி கேட்டு போகிறா அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு பெண் உரிமை அந்த காலத்தில் நாட்டில் வந்து எவ்வளோ ஒரு சமத்துவமான இருந்திருக்குன்னு நீங்கள் நினச்சி பார்க்கணும், சரிங்களா? நாங்கள் வந்து ஒரு பொய் பிரச்சாரம் இது மாதிரி நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ வேலு நாச்சியாரை நம்ம எடுத்துக்கிறோம், கண்ணகியை நம்ம எடுத்துக்கிறோம், இன்னும் எண்ணற்ற மாவீரர் இருக்காங்க, குயிலி எடுத்துக்கிறோம். எல்லாருமே ஒற்றுமையாக வேறு வேறு சமுதாயம் இருந்தாலும் கூட எல்லாமே ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. அந்த காலத்தில் ஜாதி இருந்துச்சு சார், ஆனால் ஜாதி இல்லைன்னு யாருமே சொல்லலை. ஆனால் ஜாதி சண்டைகள் இல்லை. இவன் என்ன பண்ணுறான்னா பெண்ணடிமை பெண்ணடிமைன்னு சொல்லிட்டு ஒரு எந்த மதத்தில் வந்து பெண்ணுக்கு மரியாதை கொடுக்குறாங்க இந்து மதத்தில், எந்த மதத்தில் ஜாதி இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்காங்க இந்து தர்மத்தில், எந்த ஒரு மதத்தில் வந்து தமிழர் பண்பாடு இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குது இந்து மதத்தில். அப்போ இவன் என்ன பண்ணுறான், ஒவ்வொன்றா பிரிக்கிறான். பெண்களில் இந்து மதத்தில் தெய்வம் அடிக்கிறாங்க, அப்போ அதை பிரிக்கிறான். இந்து மதத்தில் வந்து அந்த ஜல்லிக்கட்டு பாரம்பரியத்தில் வந்து கலாச்சாரத்தில் கட்டிடக்கலையில் சிறந்து விளங்குறாங்க, அப்போ அதை பிரிக்கிறான். நான் தனியாக ஒரு தமிழர்கள் கொண்டு வந்து பிரிக்கிறான். அப்போது பெண்களில் இந்து மதத்தில் வந்து ஜாதி ரீதியாக இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறான், ஜாதி கலவரத்தை உண்டாக்குறான். இந்த ஜாதி கலவரம்லாம் எப்படி உண்டாகுது அப்படின்னு சொன்னால், நான் ஒரு அரசியல் கட்சியில் இருப்பேன், என் அண்ணன் ஒரு அரசியல் கட்சியில் இருப்பான், இல்லாட்டி என் பக்கத்து தெருவுக்கார ஒரு அரசியல் கட்சியில் இருப்பான். அப்படி அவனுக்கு எனக்கு நடக்கக்கூடிய சண்டைகளை இந்த அரசியல்வாதிகள் ஜாதி ரீதியாக மூட்டி விட்டு தெரு வாரியாக மாவட்ட வாரியாக நடத்துதான் இந்த மாதிரி ஜாதி கலவரம் வருது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, அவன் என்னதான் நம்ம இந்து மதத்தில் வந்து என்னதான் கேள்வி கேட்டாலும் என்னதான் பொய் பிரச்சாரம் பண்ணாலும் நம்ம ஒரு தெள்ள தெளிவான அவனுக்கு ஒரு பதிலை கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து ஒரு சிந்தனை, சுய சிந்தனை உள்ள இந்துக்களாக மாற வேண்டும். அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சுய சிந்தனை உள்ள மனிதனுக்கு என்னதான் சொன்னாலும் இது பண்ண முடியாது. அப்போது அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய வரலாறு நம்மளுக்கு தெரியாது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தான் அவனுடைய வரலாறை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நம்மளுடைய வரலாறு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே அவனுடைய பொய் பிரச்சாரங்கள் தவிடுபொடி ஆகிவிடும். இதன் வாயிலாக நம்ம என்ன தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, பெண்ணடிமைங்கிறது வந்து நம்ம இந்து சமுதாயத்தில் இல்லை, இதெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரம்.